லீவு நாள் ஃபேமிலியாக காட்டுக்குள்ளே போய் அங்கே ஓடுற ஆறுலேயும் அருவிலையும் குளிச்சுட்டு அங்கேயே சமையல் பண்ணி அங்கேயே சாப்பிட்டு டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது யாருக்கெல்லாம் பிடிக்கும்? மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி எங்களுக்கு பிடிச்ச இடத்துக்கு தான் இன்றைக்கி போய் டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். காலையில் ஒரு 8 மணிக்கு வீட்டிலேருந்து எல்லாருமா கிளம்பிட்டோம். அப்படியே வண்டியை எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு காட்டில் விட்டுட்டு கொண்டு போயிருந்த சமையலுக்கு தேவையான சாதனங்களெல்லாம் எடுத்துகிட்டு சமைக்கிறதுக்கு ஒரு நல்ல ஸ்பாட்டை தேடிட்டுருக்குறோம். ஃபைனலாக நாங்கள் ஒரு நல்ல ஸ்பாட்டை கண்டுபிடிச்சிட்டோம். இங்கே வியூ எல்லாம் நல்லா இருக்குது. ஸோ இந்த ஸ்பாட்டை வந்து தேர்ந்தெடுத்துருக்கோம். ஆனால் இங்கே போகிறதுல கொஞ்சம் சேலஞ்சஸ் இருக்குது. ஏன்னா கொஞ்சம் பள்ளமாக இருக்குது, கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் இறங்கி போகணும். தனியாக போகிறதா இருந்தால், ஃப்ரெண்ட்ஸ் கூட போகிறதா இருந்தால் கஷ்டமாக இருக்காது. ஆனால் ஃபேமிலியாக பிள்ளைங்களை கூட்டிகிட்டு போகிறது கொஞ்சம் கஷ்டமான காரியம்தான். அருமையான இந்த அருவியை பார்த்ததும் இந்த இடம் தான் கரெக்டாக இருக்கணும் முடிவு பண்ணி இதையே சூஸ் பண்ணிட்டோம். அப்புறம் இந்த இடத்த தான் நாங்கள் சமையல் பண்ணுறதுக்கு சூஸ் பண்ணியிருக்கோம். ஸ்பாட்டை சூஸ் பண்ணதுமே வாட்டர்மெலன் ஜூஸ் போட ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா இந்த வெயிலுக்கு இல்லைனா பிள்ளைங்கெல்லாம் டயர்ட் ஆகிடுவாங்க.
அடுத்து அப்படியே ஃபுல்லாக இருக்குது, அப்படியே எடு.
அப்புறம் இவங்க தான் எங்கள் செஃப் குக் இன்னைக்கு. வாட்டர்மெலன் ஜூஸில் கொஞ்சம் நன்னாரி சர்பத், அப்புறம் லெமன் போட்டு ஆட் பண்ணி கொஞ்சம் வாட்டர் போட்டு ஆட் பண்ணி ஜூஸை ப்ரிப்பேர் பண்ணிட்டோம். சேம் டைம் அடுப்பு ஸ்டார்ட் பண்ணுற வேலைகளும் நம்ம பார்ட்னர்ஸ் பண்ணிட்டாங்க. நாங்கள் எங்கள் வேலைகளை பார்க்கும்போது குழந்தைங்க எல்லாம் வேறு லெவலில் என்ஜாய் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஃபைனலாக ஜூஸ் ரெடி, அப்புறம் அடுப்பு ரெடி ஆகிடுச்சு. இனி ஜூஸ் குடிச்சிட்டு அடுத்த வேலைகளை பார்க்க வேண்டியதுதான். அப்புறம் சமையலுக்கு வந்து கிழங்கும் மீட்டும் வாங்கிட்டு வந்திருக்கோம். இந்த மீட்டும் கிழங்கும் வந்து எங்கள் ஊரில் ரொம்ப ஃபேமஸ் காம்பினேஷன்.
வாஷ் பண்ண மீட்டை நல்லா வேக வைக்கிறோம். கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி, அதுக்கப்புறம் ஜிஞ்சர் பேஸ்ட் போட்டு, கொஞ்சம் மஞ்சள் பொடியும் போட்டு வேக வைக்கிறோம். சேம் டைம் வந்து நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து கிழங்கு கட் பண்ணுற வேலைகளெல்லாம் ஸ்டார்ட் பண்ணி, அதுக்கப்புறம் இன்னொரு பக்கம் நம்ம அண்ணா வந்து ஆனியன் கட் பண்ணிகிட்ருக்காரு. அந்த டைம் நம்ம கூட்டத்தில் ஒரு விருந்தினர் வந்தாங்க. ஆனால் பாவம், அவங்க நம்மளை பார்த்து பயந்து ஓடிட்டாங்க. இப்போ பாருங்கள், மீட் வந்து ஓரளவுக்கு வேகிற நிலைமை ஆயிடுச்சு. அப்புறம் கிழங்கும் ஓரளவுக்கு கட் பண்ணி முடிகிற நிலைமை ஆயிடுச்சு. கட் பண்ண கிழங்கெல்லாம் வாஷ் பண்ணிவிட்டு, சுத்தமான ஆற்று தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு இனி வேக வைக்க வேண்டியதுதான். நாம் சமையல் வேலைகளை பார்த்துட்டு இருக்கும்போது பிள்ளைங்க அவங்க வேலைகளை பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க ஜாலியாக விளையாடிட்டு இருக்காங்க. ஃபைனலாக கிழங்கும் ரெடி ஆகிடுச்சு. இப்போது வேக வச்ச மீட்டை வந்து குழம்பாக்க போகிறோம். அது கொஞ்சம் பட்டை எல்லாம் போட்டுட்டு, அப்புறம் ஆனியன் போட்டு வதக்கி, தக்காளியும் போட்டு வதக்கிட்டு, வேக வச்ச மீட்டை எடுத்து அதில் போட்டு எடுக்க வேண்டியதுதான். இதுதான் கூட்டாஞ்சோறு, காட்டாஞ்சோறு. ஃபைனலாக குழம்பும் ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள் நண்பர்களே, எப்படி இருக்குன்னு. அப்புறம் என்ன, சாப்பிட்ற வேண்டியதுதான். சாப்பிட்டதுக்கப்புறம் அருவியில் குளிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஆனால் பிள்ளைங்களை அருவியில் விட முடியாது, ஏன்னா பாய்ச்சல் அதிகமாக இருக்குது. ஆனால் நாம போகலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் குளியலை போட்டதும் எல்லாருமா ஃபேமிலியாக ஒரு போட் எடுத்துகிட்டு போட்டு சவாரி போனோம். இந்த போட்டு சவாரி நாங்கள் சமையல் பண்ண இடத்துலேருந்து கொஞ்சம் பக்கத்தில் இருக்குது. இது எந்த இடம்னு உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இங்கு இந்த இயற்கை காட்சிகளையும் பறவைகளையும் பார்ப்பது ரொம்ப அருமையாக இருக்கும். மரத்துக்கடியில் போட்டிங் போகும்போது ரொம்ப அருமையாக இருந்துச்சு. அப்புறம் என்ன ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் மணி பார்த்தா மணி சாயங்காலம் 6 மணி ஆயிடுச்சு. அப்புறம் என்ன, கிளம்பிட வேண்டியதுதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் ட்ரிப்பை முடிச்சுட்டு நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இந்த நாள் எங்களுக்கு சூப்பராக அமைஞ்சிச்சு. நீங்களும் இந்த மாதிரி லீவு நாள் உங்கள் குடும்பத்தோட ஏதாவது ஸ்பாட் போய் என்ஜாய் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Bye, see you, stay tuned.